Iraiva நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அபிமான எண் கணிதம் மற்றும் பிரமிடாலஜி உலக சாதனை படைத்த திருமதி யாமினி ஆனந்த்குமார். ஜூன் மாதத்தின் பலாபலன்களை நாம் பார்ப்போம். எண்கள் நம் கண்கள். எண்களின் மாற்றம் என்ன, என்ன நிகழ்வு நடக்கப் போகிறது, ராசியின் அடிப்படையில் என்ன மாற்றங்கள் எல்லாம் நிகழப்போகிறது என்பதை நாம் பார்ப்போம். எண்கள் ஒன்று. எண் ஒன்று சூரியன். சூரியன்னாலே எல்லாருக்கும் ஒரு பதட்டம், பயம் எல்லாமே ஆயிடும். சூரியன் பார்த்தீங்கன்னா நடுநிச நாயகன் கூட சொல்லலாம். நவ கிரகங்கள்லேயே நடுநாயகன். சூரியனை பார்த்தா பார்த்தீங்கன்னா அவர் உயரத்துல இருப்பார். அவரை தொடணும்னு நினைச்சா கூட முடியாது. ஆனால் அவரை வணங்கி நம்ம ஒரு பக்கத்தை நம்ம கொண்டு வரலாம். சூரியன் அப்படின்னாலே அவர் எந்த கிரகத்துல ஆட்சியில இருப்பார்? சிம்மத்துல, சிம்ம ராசியில பெயர்ச்சி இருப்பார். அப்போ சிம்ம ராசியில ஒரு குழந்தை ஜனனம் எடுக்குது, இந்த ஜூன் மாதத்துல அந்த குழந்தை ஜனனம் எடுக்குது அப்படின்னா சூரியனோட முழு ஆதிக்கமும் அவங்க பெற்றுறாங்க. அப்போ சூரியனோட முழு ஆதிக்கமும் சிம்மத்துல இருக்கும்போது அந்த குழந்தை எப்படி இருப்பாங்க? ரொம்ப ஒரு பதட்டமா இருந்தாலும், கோவங்கள் நிறைய வந்தாலும் நிறைய பதவிகள் அவங்க வகிப்பாங்க. அரசியல் பதவியில இருப்பாங்க, உயர்ந்த இடத்துல இருப்பாங்க, சிகரம் ஏறுற போல அவங்க வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா உயர்ந்த கட்டத்துக்கு போயிட்டே இருக்கும். என்ன ஒரு மைனஸ்னா மற்றவங்க சொல்றதை அவங்க கேட்க மாட்டாங்க. அதை மட்டும் நம்ம அதுக்கேத்தாற் போல ஒரு அவங்க பேரை வந்து ஒரு நல்ல இடத்துல சிறு மாற்றம் செய்து வைக்கிறது நல்லது. இல்லை குழந்தை பிறக்கும் போதே அவங்களுக்கு ஜனனம் பார்க்கும்போதே இப்போ பிறந்த தேதி கூட்டி என்ன அதன் அடிப்படையிலும் லக்னத்தோட அடிப்படையிலும் ஜனன கால ஜாதகத்தையும் கணித்து பெயரை வைப்பது அந்த குழந்தைக்கு மிகவும் சிறப்பு. சூரிய ஓரையிலே ஒருத்தங்க வந்து நம்ம கிட்ட ஒரு ஜாதகம் பார்க்க வராங்க இந்த ஜூன் மாதத்துல பார்த்தீங்கன்னா அவங்களோட முதல் கேள்வி எப்படி இருக்கும்னா தந்தையை பற்றியான கேள்விகள் தான் இருக்கும். ஏன்னா சூரியன் சூரியன் என்ன பண்றாரு? சமுகை தேவி என்ற ஒரு பெண்ணை திருமணம் செய்து வாழ்றாரு. அவங்களால அந்த வெப்பம் தாங்க முடியல. வெப்பத்தை தாங்க முடியாம என்ன பண்றாங்க, தன் நிழல் கிரகத்தை சாயாதேவியை உருவாக்கிட்டு போயிடுறாங்க. சாயாதேவி என்ன ஆகுறாங்க, சூரியனோட இணைந்து சனி சனின்ற பிள்ளையும் பெற்றுறாங்க. அப்புறம் மற்ற குழந்தைங்களும் பெற்றுறாங்க. இது காலாப்போக்கில் என்ன ஆயிருதோ யம தர்மராஜருக்கு தெரிஞ்சது. யம தர்மராஜா வேற யாரும் கிடையாதுங்க, சூரியனுக்கும் சமுகை தேவிக்கும் பிறந்த ஒரு மகன் தான் யம தர்மராஜா. யம தர்மராஜாக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு என்ன பண்ணிட்டாரு, என்ன இருந்தாலும் அம்மா ஸ்தானத்துல இன்னொரு இருந்தா யா இன்னொருத்தர் இருந்தா நம்மளால இதை ஏத்துக்க முடியாது இல்லையா? உடனே வந்து கோவத்துல சண்டை போட்டு கீழே தள்ளி விட்டுறாரு. அது கோவத்துல என்ன பண்ணிடுறாங்க, சாயாதேவி சபிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சபிச்சோன்னா அவர் கால் வந்து அடிபட்டு போயிருது. உடனே ஓடி போயிட்டு சூரியன் கிட்ட தன் தந்தை கிட்ட போயிட்டு சொல்ல போறாரு, ஆஹ் அப்பா இந்த மாதிரி இந்த விஷயம்லாம் நடந்துருச்சு அப்படின்னோடனே அவர் உடனே என்ன பண்றாரு, சிவபெருமான அருளி அதுக்கு ஒரு விமர்சனம் கிடைக்குது, அவருக்கும் அந்த குணமாகுது. அப்போ தன்னுடைய நம்ம என்ன தவறு பண்ணோம் அப்படின்றத உணர்ந்து அவங்க அம்மா வீட்டுக்கு, அதாவது அந்த சமுகை தேவின்றவங்க என்ன பண்றாங்க, தன்னுடைய தாய் வீட்டுக்கு போயிடுறாங்க அந்த வெப்பம் தாங்காமல். அப்போ அங்கே போயிட்டு அழைச்சிட்டு வந்துட்டு சொல்றாரு, நான் இனிமேல் என்னோட வெப்பத்தை நான் வந்து குறைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இதுல இருந்து என்ன தெரியுது? தன்னுடைய கோபத்தை குறைத்தால் சூரியன் சிகரம் போல இருக்கிற மாதிரி அந்த சூரியனோட ஆதிக்கத்துல ஒரு குழந்தை ஜனனம் எடுக்கிறாங்க. இனிமேல் பிறந்து வாழ்ந்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ஒன்றுல இருக்க ஆதிக்கம் உடையவர்கள் பொறுமையை கண்டால் பெருமையான வாழ்க்கையை வாழலாம் இந்த ஜூன் மாதத்தில். இந்த ஜூன் மாதம் மட்டும் இல்லைங்க, சில மாதங்கள்ல பார்த்தீங்கன்னா இவர் சிறப்பு அம்சத்திலே இருப்பார். இப்போ சிம்மத்திலே பார்த்தீங்கன்னா மகம் பூரம் இருப்பாங்க. பூரம் பார்த்தீங்கன்னா குட்டி சுக்கிரன் ஆயிடுறாரு அந்த இடத்துல. மகம் பார்த்தீங்கன்னா கேதுவோட ஆதிக்கத்துல வந்துடுறாரு. அப்போ அந்த இடத்துல சிம்மம் சூரியன்ல ஒண்ணுல ஆட்சியில இருந்தா மகம் பார்த்தீங்கன்னா அந்த கேதுவோட ஆதிக்கம் ஏழுல வந்துடுறாருங்க, பூரம் ஆறுல வந்துடுறாரு. அப்போ அந்த ஒண்ணு ஆறுக்கு என்ன பலன்கள் செய்யும், ஒண்ணு ஏழுக்கு என்ன பலன்கள் செய்யும் அப்படின்றத நம்ம கணிச்சு பார்த்துக்கணும் நம்ம. அப்ப ஏழுன்னும் போது அந்த கூட்டியன் என்ன ஆயிடுதுன்னா ஆன்மீக சம்பந்தமான விஷயத்துல தெளிவான ஒரு முன்னேற்றம் இருக்கும் அவங்களுக்கு. நல்ல இறை பக்தி இருக்கும், கடவுள் அருள் பக்தி இருக்கும், குரு பக்தி இருக்கும். எல்லா பக்தியும் பார்த்தீங்கன்னா இந்த ஏழாம் நம்பருக்கு அதிகம் ஆதிக்கமாக இருக்கும். அப்ப அந்த ஒன்றும் ஏழும் சேரும்போது எப்படியான நம்ம வாழ்க்கையை அமைச்சிக்கலாம், என்னென்ன நம்பர்ஸை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத நம்ம பார்ப்போம். நம்ம ஒன்று ஏழுக்கு ஒரு காமனான நம்பர் என்ன பண்ணுவோம், நம்ம ஐந்து எடுத்துப்போம். நம்ம அப்போ ஐந்து பதினான்கு இருபத்தி மூணு எடுத்துப்போம். ரொம்ப ஐந்து பதினான்கு யூஸ் பண்ணிக்கலாம், இருபத்தி மூணு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். என்னன்னா இந்த ஏழோட ஒன்பதை மட்டும் நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஏழுக்கும் ஒன்பதுக்குமே பார்த்தீங்கன்னா பகையாயிடுறாரு. அப்போ அந்த ஒன்பதை நம்ம இங்க ஏன் கொண்டு வர வேண்டாம் நான் சொல்றேன்னா, ஆல்ரெடி அவர் பார்த்தீங்கன்னா ஒன்னா நம்பரே பார்த்தீங்கன்னா நம்ம கட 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 கடன்னு பரபர பரபர பதட்டமா இருப்பாங்க. இதுல கொண்டு போயிட்டு செவ்வாயும் அந்த இடத்துல ஆட்சியில இருந்தாருன்னா என்னன்னா அந்த வீடு வீடாவே இருக்காது, அப்படியே ஒரு ரணகலமா இருக்கும். அப்ப எந்த எண்ணெய் நம்ம பயன்படுத்திக்கணும், எந்த கலர் ட்ரெஸ் போட்டுக்கணும், எந்த கலர் மோதிரம் அணிந்திருக்கணும், இதெல்லாம் நம்ம பார்த்து ஒரு விஷயங்கள் செயல்படும் போது என்ன ஆகும்னா அந்த மாதம் மட்டும் இல்லைங்க, எல்லா மாதமுமே வெற்றி உண்டு. இப்ப ஏழுன்னும் போது கேட்ஸை வந்துடுறாரு. நீங்க கூட கேட்கலாம், என்னங்க ராசி சொல்றீங்க, தேதி சொல்றீங்க, லக்னம் சொல்றீங்க, நாங்க எதை தான் நாங்க கணிச்சிருக்கிறது அப்படின்னு கேட்கலாம். உங்க ஜனனகால ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு உங்களுக்கு பாரம்பரியமா பார்க்குற ஜோதிடரா இருந்தாலும் சரி, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க ஜோதிடரா இருந்தாலும் சரி, உங்களுக்கு பரிச்சயமான முகம் ஜோதிடர்களா இருந்தாலும் சரி, இல்ல நீங்க இப்ப டிவியில பாக்குற ஒரு ஜோதிடரா இருந்தாலும் யாராக இருந்தாலும் நீங்க கொண்டு போய் அதை காமிக்கும் போது அதுக்கான கரெக்டான விடையை அவர் சொல்லுவார். ஏன்னா பிறந்த தேதி, கூட்டி என்ன இருக்கும், ராசி, நட்சத்திரம், லக்னம், இதெல்லாம் காமனா எடுத்து ஒரு விஷயத்த அவங்க இந்த கலர் இங்கு போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஏழுன்னும் போது அந்த இடத்துல என்ன ஆயிடும்னா கேட்சை போடலாம், நம்ம வைடூரியம் போடலாம். அப்ப வைடூரியம் மட்டும் போட்டா போதுமாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ரூபி ஒண்ணுக்கான வேலையை முதல் ஃபர்ஸ்ட் பார்ட் அவர் செய்ய ஆரம்பிச்சிருவாரு. பின்னாடி இருக்க பார்ட் வந்து ஏழு வந்து கெடுக்கிற உணர்வை நமக்கு வரக்கூடாது. ஏன்னா கேது எந்த அளவுக்கு கெடுக்கிறாரோ அந்த அளவுக்கு அவர் கொடுக்க ஆரம்பிச்சிருவாருங்க.
அப்ப என்ன பண்ணா நம்ம அந்த கேட்ஸை ரிங்கு போடுவதனால, இங்க ஒரு ரிங்கு போட்டா இது சரியாயிடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்னும் இல்லைங்க. நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வராங்க, கையெடுத்து கும்பிடுறோம், வாங்கன்னு சொல்லிடுறோம், தண்ணி எடுத்து கொடுக்குறோம். இது பண்ணும்போது என்ன ஆட்டோமேட்டிக்கா அந்த வைப்ரேஷன் வேலை செய்யுது. நம்மளுக்குள்ளே நல்ல உணர்வுகள் உருது வர ஆரம்பிச்சது. அப்புறம் என்ன ஒருவர் இவன் தினமும் என்னை வணங்குறான் அப்படின்னு ஆட்டோமேட்டிக்கா கெடுக்கிறதுல கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. நீங்க சொல்லலாம், எப்படிங்க ஒரு கல்லுக்கு ஒரு உயிர் இருக்கா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குங்க. ஒண்ணும் இல்லைங்க, ஒரு கல் இருக்கு பாத்தீங்களா, ஒரு கல்லை உடைச்சி பாருங்க, ரெண்டா உடைச்சி பாருங்க, கல்லுக்கும் ஈரம் உண்டு. அப்ப அந்த கல்லுக்கே ஈரம் உண்டு இருக்கும்போது இந்த கல்லுக்கும் எவ்வளவு ஈரம் இருக்கும்ன்றத நீங்க பாத்துக்கோங்க. சின்ன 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 விஷயங்கள் செய்தாலே நமக்கு வெற்றி தான். ஏன்னா எல்லா சனி பயிற்சியும் நமக்கு நடக்கதான் நடந்துட்டு தான் இருக்கு. ராகு பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி எல்லாம் நடக்கும். அஷ்டம சனி, பாதக சனி, கண்டக சனி, ஜென்ம சனி, அத்தனை சனி பகவானும் நமக்கு நடந்துட்டு தான் இருக்கும். நம்ம பண்ண வேண்டியது என்ன? நம்ம பாசிட்டிவா இருக்கணும். அப்ப அந்த ஒன்னா நம்பர் சிம்மத்துல இருக்காரு, நம்ம மகத்துல இருக்காரு, பூரத்துல நட்சத்திரங்கள் வராங்க அப்படின்னு நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஒண்ணுக்கான ஜூன் மாதங்கள் என்ன பலன்கள்? உங்களுக்கு பரபரபரன்னு இருப்பீங்க. பதட்டம் இல்லாத ஒரு விஷயத்தை செயல்பட்டால் நிச்சயம் வெற்றி உண்டு, ஜெயம் உண்டு. அதுவுமே இந்த சூரியன் ஆதிக்கத்துல பிறந்தவங்க என்ன பண்ணலாம்னா, தாய் தாயை போல இருக்க சித்தி, பெரியம்மா இவங்க காலில் வணங்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா சூரியன் ஆதிக்கத்தை பிறந்த சூரியன் ஒண்ணு இல்ல சிம்மத்துல பிறக்கிறவங்க எப்பவுமே கீழே குனிஞ்சு ஒரு காலை ஆசீர்வாதம் வாங்க கூட அப்படி ஒரு அழுவாங்க. அப்படியே எந்த அளவுக்கு நீங்க விழுந்து ஒருத்தர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். இதனால உங்களோட எல்லா செவன் சக்கராசும் ஆட்டோமேட்டிக்கா வேலை செய்ய ஆரம்பிக்கும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு மகத்திலே பூரத்திலே பிறந்திருக்காங்கன்னா மக மகம் வந்து கேதோட ஆதிக்கம், பூரம் வந்து குட்டி சுக்கிரனோட ஆதிக்கம். அப்ப மகத்துல பிறக்கிறவங்க கேது பகவானோட ஆதிக்கத்துல இருக்கும். நம்ம என்ன பண்ணலாம்? அப்ப சிம்மம் சூ சூரியன் இல்லையா, நம்ம இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து கனெக்டிவிட்டி இருக்கும்போது என்னெல்லாம் பண்ணா எனக்கு நல்லது நடக்குங்க, எப்படி இருந்தா நான் மேல வருவேங்க, எங்கெங்க மகம் வந்து நிலப்புலத்துக்கு அதிபதி, நிலம் வாங்குவீங்க, சீதையோட நட்சத்திரம், இப்படியெல்லாம் நீங்க சொல்றீங்க, ஆனா இன்னும் நான் வாங்கலையே, அப்படியெல்லாம் நிறைய ஒரு குமுறல்கள் இருக்கும். ரெண்டாவது ஒரு சின்ன ஒரு மைனஸ் என்னன்னா, இவ்வளவு நிறைய சூரியனுக்கு நல்ல விஷயங்கள் நடந்தாலும் ஆஹ் வாழ்க்கை துணைன்றது இரண்டு அமையுது. காரணம் என்னன்னா, சிம்மத்துக்கு சூரிய பகவானோட சமுகை தேவி வெப்பம் தாங்காம சாயா தேவியை உருவாக்கிட்டு போயிடுறாங்க நிழல் கிரகத்தை. அந்த ஒரு காரணத்துக்காக சிம்மத்துக்கு என்ன எல்லாருக்கும் அது கிடையாது. ஆஹ் ஜனனகால ஜாதகத்தை கணித்து தான் நம்ம சொல்லணும். இது வந்து ஒரு பொது ஜூன் மாதத்துக்கான பொது பலன்களும் இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயங்களும் இதுல சொல்லப்படுகிறது. அப்போ என்னன்னா, சிம்மத்துல இருக்கவங்களுக்கு இரண்டு மனைவின்றது நிறைய பேருக்கு அமையுது. ஆனா அந்த மகத்துல பிறக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனை கிடையாது. மகத்துல ஒரு பெண் பிறந்தானா தனியா கூட அவ வாழ்ந்து தவிர அவ இன்னொரு வாழ்க்கைன்றதை முடிவு எடுக்க மாட்டான். அந்த மகத்துல சிம்மம் பூரத்துக்கு வந்து அந்த வாய்ப்பு உண்டு, இரண்டு தாரம்ன்ற அமைப்பு உண்டு. அப்போ என்ன பண்ணலாம் நம்மனா, இது இன்னைக்காக மட்டும் சொல்லல, இனிமேல் என்ன பண்ணணும், சிம்மம் பூரம் குட்டி சுக்கிரன்ங்க ஆக்டிவா இருப்பாங்க, பணங்காசு இருக்க. பூரத்துல ஒரு பெண் பிறந்தா அந்த தந்தை வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரரா கோடீஸ்வரர் அதிபதியா இருப்பாரு. அப்போ அந்த குழந்தை பெண் குழந்தை பிறந்தா இருபத்தி ஆறு வயசுக்கு மேல, அதாவது இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு வயசுக்கு அப்புறம் கூட அந்த பெண்ணுக்கு திருமணம் பண்ணலாம். அந்த மகத்துல ஒரு பெண் பிறகு பூரத்துல இருக்க பெண்ணுக்கு இருபத்தெட்டு வயதுக்கு மேல திருமணம் பண்ணா கோடீஸ்வர யோகா அமைப்போட நல்லா குழந்தை குட்டி எல்லா செல்வ செழிப்போட இருப்பா. மகத்துல பிறகு அவர் இன்னொரு திருமணம் அவ செய்துக்கவே மாட்டார். ராமருக்காக வெயிட் பண்ண மாதிரி எவ்வளவு வருஷங்களானாலும் வெயிட் பண்ணுவா. ஏன்னா அவ மேல தவறே பண்ணலாம் கூட அவ மேல பழி பாவங்கள் அனைத்துமே சுமக்கப்பட்டது. கடைசியா தீயில வரைக்கும் கூட அவங்க இறங்கி எல்லாமே பண்ணி பார்த்து கூட அவளுக்கு அந்த இது கிடைக்கல. ஃபைனலா என்ன பண்றா, பூமாதேவி கிட்ட என் அம்மா என்னை கூட்டிட்டு போமா அப்படின்றா. அவங்க பூமாதேவி அம்மா என்ன பண்றாங்க, சீதை அம்மாவை கூட்டிட்டு போயிடுறாங்க. அதனாலதான் சீதை வந்து பூமிக்கு அதிபதின்னு சொல்றாங்க. அப்ப சிம்மத்துல மகம் கேதுவோட ஆதிக்கம் இருக்கிறதுனால இவங்களுக்கு நிலம் புலன் அதிகம் கிடைக்கும். அந்த கிடைக்கிறது லேட்டா கிடைக்கும். எப்படி அந்த அம்மாவுக்கு வந்து விடுதலை லேட்டா பூமாதேவி வந்து கூட்டிட்டு போனாங்களோ, போராடி கிடைச்சதோ, போராடி ஒரு விஷயம் கிடைக்கும். ஆனா அது கிடைச்ச விஷயம் எப்பவுமே கைவிட்டு போகவே போகாது. அதை விற்கவே முடியாது. ஒன்ஸ் வாங்கிட்டாங்கன்னா விற்க முடியாது. இந்த மகத்துல பிறந்தால் ஒரு பெண் ஜகத்தையே ஆளுவான்றது நூறு பர்சன்டேஜ் உண்மை. பூரம் நல்ல ஒரு வாழ்க்கை அம்சம்தான். அவங்க ஆறுல பிறக்கிறாங்க, ஒண்ணுல பிறக்கிறாங்க அப்படின்னா அந்த பெண் எந்த தொழில் செய்தாலும் வெற்றி பெறுவாள். என்னன்னா கொஞ்சம் அவங்க வந்து இனிமேல் இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம் தாய் தந்தை சொல்வதை கேட்கணும். கட்டுப்பாடா இருக்கிறது அவங்க வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது. எடுத்தோம் கவுத்தணுன்றது ஒரு விஷயத்த சொல்லக்கூடாது. பொன் பொருள் ஆபரண தங்கத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். இனிமேல் வர காலகட்டத்துல ஜூன் மாதம் பொதுவாகவே அந்த பதினாறு பதினேழு எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கவன கவனத்துடன் செயல்பட்டா அவங்க வாழ்க்கையில ரொம்ப நல்லா இருக்கலாம்.